சுகந்தவன நாயகி தாயார் உடனாய பரிமள அரங்கன் திருவடி மலர்கள் போற்றி போற்றி. இந்த இனிய மார்கழி திங்களின் பனிரெண்டாம் நன்னாளிலே ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்த திருப்பாவையின் பனிரெண்டாவது பாடலே இன்றைய நம்முடைய சிந்தனைக்குரிய பாடலாகும். தற்பொழுது பாடலுக்குள் செல்லலாம். கனைத்திலங்கற்றெருமை கன்று கிறங்கி, கனைத்திலங்கற்றெருமை கன்று கிறங்கி, கனைத்திலங்கற்றெருமை கன்று கிறங்கி, கனைத்திலங்கற்றெருமை கன்று கிறங்கி, நினைத்து முளை வழியே நின்று பால் சோர நனைத்தில்லம் சேராக்கும் நனைத்தில்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய், நனைத்தில்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய், நனைத்தில்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய், பனித்தலை வீழ நின் வாசற்கடை பற்றி, பனித்தலை வீழ நின் வாசற்கடை பற்றி, சினத்தினான் தென்னிலங்கை கோமானை செற்ற, சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற, மனத்து கினி யானை பாடவும் நீ வாய் திறவாய், இனித்தான் எழுந்தீராய் இதென்ன பேரூரகம், இனித்தான் எழுந்தீராய் இதென்ன பேரூரகம், அனைத்தில்ல தாரும் அனைத்தில்ல தாரும் அறிந்தேலோரெம்பாவாய். பாடலின் பொருள்: இளங்கன்றினை உடைய எருமைகள் கனைத்து தம் கன்றின் மீது இரக்கம் கொண்டு கன்றை நினைத்து நின்று தன் முளை வழியாக பால் சொரிந்து நனைந்து வீட்டை சேராக்குகின்றன. அத்தகைய எருமைகளை உடைய நல்ல செல்வனினுடைய தங்கையே, மார்கழி மாத பனி எங்கள் தலையிலே விழ உன் வீட்டு கடைவாசலில் நிற்கின்றோம்.
தென்னிலங்கை வேந்தனாகிய இராவணனை கோபத்தினால் அழித்த நெஞ்சிற்கு இனியவனாகிய ராமபிரானை நாங்கள் பாடுகின்றோம். கதவை திற, இது என்ன உறக்கம்? நாங்கள் உன்னை இப்படி அழைப்பது எல்லா வீட்டாருக்கும் தெரிந்துவிட்டது. இனியாவது எழுந்து வா என்பதாக அமைந்திருக்கின்றது இந்த இனிய பாடலின் பொருள். நன்றி.